எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் 1/5/2024 குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மேஷத்திலிருந்து கன்னி வரைக்கும் பார்ப்போம். அடுத்த இது வந்து துலாத்திலிருந்து மீனம் வரைக்கும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மேஷத்திலிருந்து கன்னி வரைக்கும் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இது வந்து இந்த குரு இந்த வாட்டி வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆக போகுது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு கோச்சார பலன்களுக்கு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி கிடையாது. ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசாபுத்தி பலனுக்கு ஏற்ப தான் உங்கள் நல்ல பலனோ தீய பலனோ நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் ஏன் இதை நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, இந்த கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு லட்சம் வரும் கோடி வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னையை பொறுத்தளவு பொய். இப்போ உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்தால், இப்போ யோகா அமைப்பில் வந்து குரு உட்கார்ந்துருந்தா கோச்சாரத்தில் அந்த பலன்களை அதிகப்படுத்தும். இப்போ உங்களுக்கு தீய தசாபுத்திகள் நடந்தால் அது மாதிரி கோச்சாரத்திலையும் உங்களுக்கு கெடுதல் இருந்தால் அந்த கெடுதலான பலன்களை அதிகப்படுத்தும். அவ்வளோதானே தவிர ஒரு கோச்சார பலன்கள் தலைகீழாக வாழ்க்கையை மாற்றாது. இதுதான் உண்மை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மேசராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். மேசராசிக்கு இப்போ வந்து ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு வரப்போகுது. பொதுவாக வந்து இப்போ ஏற்கனவே மேசராசிக்கு சனி வந்து 11ல் இருக்கார். இப்போ குருவும் நல்ல இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வந்து 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். பொதுவாக 6ஆம் இடத்தை பார்த்ததுன்னா நோய் விலகும், கடன் தொல்லை தீரும். அது மாதிரி 8ஆம் இடத்தை பார்த்ததுன்னா வேலை பளு அதிகமாக இருந்தவங்களுக்கு, நிறையா கஷ்டப்பட்ட மன ரீதியாக கஷ்டப்பட்டவங்களுக்கு இனிமேல் ப்ராப்ளம் இருக்காது. அது மாதிரி தொழிலில் நல்ல மாற்றம், ப்ரொமோஷன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அதனால் மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக நல்ல யோக பலன்களை செய்ய போகுது. அதனால் இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு ராசியில் வந்து குரு உட்கார போகிறாரு. பொதுவாக ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் இட பார்வைகளை பார்க்க போகிறது யோகம்தான். அதில் எந்த இது அமைப்புகளும் தீய அமைப்புகளும் கிடையாது. ஏன்னா 5ஆம் இடத்தை பார்க்கறது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறவங்க சில திடீர் அதிர்ஷ்டங்கள், அந்த மாதிரி சில வெளிநாடு போகிற யோகங்கள், அந்த மாதிரி எதுவும் முயற்சிகள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு 8 11க்குரியவன் 11க்குரியவன் அப்படிங்கிறப்ப 8ஆம் இடம் வெளிநாடு வெளியிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். ஆக உங்களுக்கு 5 7 9 பார்க்குறனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நடக்குமே தவிர தீய பலன்கள் நடக்காது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கும் யோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. அடுத்தது மிதுன ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல குரு வரப்போகிறாரு. 12ஆம் இடத்துல இருந்து 4 6 8ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. பொதுவாக 12ஆம் இடத்துல ஒரு யோக நல்ல கிரகம் சுபகிரகம் வர்றப்ப ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். ஏன்னா 4ஆம் இடத்தையும் பார்க்க போகிறனால அதுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. 6ஆம் இடத்தை பார்க்குறப்ப நோய் கடன் கொஞ்சம் வந்து உங்களுக்கு தீர்றதுக்கு வாய்ப்புக்கு இருக்குது. 8ஆம் இடத்தை பார்க்குறப்ப வெளிநாடு நீங்கள் போகிறதா இருந்தால் தாராளமாக இப்போ முயற்சி பண்ணுங்கள், கிளிக் ஆகிடும். ஆக நீங்கள் சுப விரயங்கள் எதுவும் இப்போ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீட்டில் யாருக்காவது சுபகாரியங்கள் நடக்கணும்னா முயற்சி பண்ணிங்கன்னா நடந்துடும். அதனால் இந்த சுப விரயம் தான் ஏற்படுமே தவிர வேற ஒன்றும் கெடுதல் அப்படிங்கிறது இல்லை. இப்போ அடுத்தது வந்து கடகராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்தால் தான் பாதிப்பு ஏற்படுத்துமே தவிர மற்றவங்களாம் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ அந்த ப்ராப்ளத்தையும் தீர்க்கிறதுக்கு இப்போ குரு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரப்போகிறார். 11ஆம் இடத்துக்கு வந்து 3 5 7 பார்க்க போகிறார். 7ஆம் இடத்தை பார்க்குறப்ப உங்கள் ஜாதகத்தில் நல்லா தசாபுத்திகள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் ஆகும். 3ஆம் இடம் இப்போ மீடியாவில் புகழ் பெறுறது, உங்கள் முயற்சி ஜெயிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். 5ஆம் இடத்தை பார்க்குறனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இந்த இடத்துல அஷ்டமத்து சனி வந்து பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்க மட்டும்தான் அஷ்டமத்து சனி பாதிப்பை கொடுக்குமே தவிர மற்றவங்களாம் என்னுடைய கருத்து பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு எந்த கெடுதலான பலன்களையும் செய்யாது, நல்லாவே இருக்கும். அடுத்தது வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வரப்போகிறார். 10ஆம் இடத்துல குரு வந்து 2 4 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 10ஆம் இடத்துல குரு வந்தால் பதவிக்கு பங்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொதுவான கருத்து தான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ நல்ல தசா புத்திகள் நடக்கிறப்ப இந்த கெடுதல்கள் உங்களை இந்த அமைப்பு உங்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா சிம்ம ராசிக்கு 5க்குரியவனும் குருவே, 8க்குரியவனும் குருவே. ஆக 5ஆம் இட 10ல் வர்றது யோகம்தான், அதில் வந்து கெடுதல் இல்லை. 8ஆம் இட 10ல் வர்றது தான் கொஞ்சம் சின்ன சின்ன அதாவது இப்படி சொல்லலாம், ஒரு சின்ன சின்ன அவமானங்களை சிம்மராசிக்காரங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கௌரவ பாதிப்புகளை கொடுக்கலாம். சில நேரங்களில் அந்த அந்த காரணத்தினால ஒரு எல்லாரும் நம்ம அந்த டைமிங்கில் போய் யாராவது ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டா இந்த வேலையில் நம்ம இருக்கணுமா, வேலையை விட்டு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதைத்தான் 10ல் இருந்தால் பதவி பாதிப்பு அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டேன், ஏன்னால் அது ஒரு சந்திச்சிட்டோம்னா எந்த கெடுதலும் வராது. அடுத்தது கன்னியா ராசிக்காரர்கள். பொதுவாக கன்னியா ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக 8ல் குரு இருந்தார். குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சிலவங்களுக்கு பிரிவுகள், உறவினர்களால் பிரச்சனை, அது மாதிரி பார்ட்னர்ஷிப்னால் ஏமாந்துருப்பீங்க. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நன்மையாக மாறப்போகுது. ஏன்னா பாக்கியத்தில் உங்களுக்கு வரப்போகுது, அது யோகம். ஃபஸ்ட்டு திருமணம் நடக்கிறவங்க நடக்காதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு 7க்குரியவன் பாக்கியத்தில் வர்றது யோகம். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிறவங்க நடக்காதவங்களுக்கு இப்போ கல்யாணம் நடந்துடும். அந்த 1 இயர் உங்களுக்கு தடைகள் இருந்திருக்கும், இனிமே அந்த தடைகள் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு 1, 3, 5ஆம் இடத்தை பார்க்க போது உடல்நிலை பாதிப்புகள் இருந்ததுன்னா இனிமேல் இருக்காது. அது மாதிரி முயற்சி ஸ்தானத்தை பார்க்க போகிறனால கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி பூரா இப்போ ஜெயிக்கும். 5ஆம் இடத்தை பார்க்குற போனால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆக அந்த 1 இயர் நீங்கள் அந்த ஃபைனான்ஸ் ட்ராபேக் ஆனவங்க, ஃபைனான்ஸ் அங்கங்கே தேங்கி நிற்கிறவங்க இனிமேல் ரிலீஸ் ஆகிடும். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் அருமையாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் வந்து திருமணம் முயற்சி பண்ணுங்க, கிளிக் ஆகிடும். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உங்களுடைய ஜாதகத்தோடு இணைத்து பார்க்கணுமே ஒழிய ஒரு குரு பெயர்ச்சிக்கு வந்து தனியாக ஒரு மனிதனுடைய யோகங்களை மாற்றவோ குறைக்கவோ முடியவே முடியாது. அதனால் உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கறது நல்லது. நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அது தீய பலன்களாக சொன்னாலும் சரி, நல்ல பலன்கள் சொன்னாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் யோகங்கள் நடந்தாதான் இந்த பலன்கள் நடக்குமே ஒழிய, இல்லைன்னா கண்டிப்பாக கோச்சாரம் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதனால் அதை வந்து யார் சொல்லியிருந்தாலும் அதை நீங்கள் நம்பாதீங்கன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani Facebook SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா sarani sri Astrologe டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைன் மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நானே கணிச்சு உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம். என்னுடைய WhatsApp number, phone number, Google Pay number எல்லாமே 651583555 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வந்து அடுத்து துலா ராசியிலிருந்து மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.